லண்டனில் பெய்கிற மழையினால் கென்னிங்டன் ஓவலில் நடக்கிற டெஸ்ட் மேட்ச்சில் இந்தியாவோட டெஸ்ட் விக்டரி அப்படிங்கிறது பாதிக்கப்படுமோ? ஐ மீன் தோக்கவும் செய்யலாம், இந்த டெஸ்ட் மேட்ச் ட்ரா ஆகவும் செய்யலாம். ஸோ இதன் மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டர்சன் டெண்டுல்கர் ட்ரோஃபியை இந்தியாவால் ட்ரா பண்ண முடியாமல் இழக்க நேரிடுமோ, இந்த சீரீஸை தோப்பாங்களோ அப்படிங்கிற நிலைமைக்கு தான் நம்ம என்ன சொன்ன மாதிரி இந்த லண்டனோட கிளைமேட் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கெல்லாம் பாடாப்படுத்திருச்சு, உள்ளே போகிறதும் வெளியில் வரதுமா இருந்தாங்க. இன்றைக்கி இங்கிலாந்து ஆல் அவுட்டும் ஆனாங்க, இந்தியா திரும்ப பேட் பண்ணவும் வந்திருக்கிறாங்க. ஐம்பத்தி ரெண்டு ரனோட இப்போ லீடில் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் மூணு நாள் இருக்குது. டே த்ரீலேயும் மழை வருமா? டே ஃபோரில் மழை இருக்கா? இந்த டெஸ்ட் மேட்சை இந்தியா ஜெயிக்குமா? என்ன நிலமை தான் இருந்துக்கிட்டு இருக்குது. டே த்ரீ இந்தியா எப்படி ஆடணும்? ஆக்சுவலி இந்த டெஸ்ட் மேட்ச் டே த்ரீயே முடிகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இல்லை மழை வரும் பட்சத்தில் ஸோ மேபி டே ஃபோருக்கு போகலாம். பட் டே ஃபோர் தாண்டாது, மூன்று நாளாக தாண்டாது டெஸ்ட் மேட்ச். சரி பேசலாம். இந்தியா இங்கிலாந்துக்கு எவ்வளோ ரன்ஸ் டார்கெட்டாக செட் பண்ணலாம், எந்த டார்கெட் சேஃபான டார்கெட் அப்படின்னு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ அடிப்பாங்கங்கிறதும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். ஜெனில் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த இந்தியா டூர் ஆஃப் இங்கிலாந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் டயங்கிராமில் கென்னிங்டன் ஓவலில் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய England versus India fifth test மேட்சோட டே டூவோட analysis and review and day த்ரீயோட ப்ரீ அனாலிசிஸ் இந்த ஸ்பெஷல் CricAnandha ஷோவில் பார்க்க வந்திருக்கிறீங்க. டே டூவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இந்தியா தன்னோட நாலு விக்கெட்டை குயிக்காக இழந்தாங்க. பதினெட்டு ஓவர்ஸுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவோட கருண் நாயர், வாஷிங்டன் சுந்தர் அண்ட் டெய்லண்டர்ஸ் மொத்தத்தையும் இந்தியா இழந்தாங்க. அதுக்கு காரணம் நேற்றைய விட இங்கிலாந்து பவுலர்ஸோட இன்னையோட அவங்களோட கன்சிஸ்டன்சி. கொஞ்சம் வாஷி பேட் பண்ணும்போது லைட்டாக வெயில் அடிச்சிச்சு, அது ஒன்றும் பெருசாலாம் கிடையாது. ஆனால் அது உடனே க்ளவுடியாக ஆகி மூடிடுச்சு. பட் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இங்கிலாந்து பவுலர்ஸோட அந்த கன்சிஸ்டன்சி, கருண் நாயருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த லெங்க்த்தில் போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே ஒரு பால் ஒன்று போட்டாங்க காலி. அதுக்கப்புறம் வாஷிங்டன் சுந்தருக்கு ஷார்ட் பால் ட்ராப் அது நடந்துச்சு, அவுட் ஆனார். மற்றவங்களுக்குலாம் வேறு என்னங்க, மேலே மட்டும் போட்டாங்க ஃபுல்லாக. அதாவது நேற்றைய விட இன்றைக்கி ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க, டியூக்ஸ் பாலை நல்லா க்ளௌடி கண்டிஷன்ஸில் மேலே போடுவோம், புரியுதுங்களா? எவ்வளோ தான் அவங்களுக்கு அவங்க டிஃபென்ஸ் வைப்பாங்க, அவங்க டிஃபென்ஸுவை அவங்களோட டெக்னிக்கை நம்ம கேள்வி கேட்போம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கருண் நாயர், அது மீன் பேட்டர் கருண் நாயர் ஸோ ஃபெயில் ஆனார். பட் ஒரு விஷயம், கருண் நாயர் அடித்த இந்த ஆஃப் செஞ்சுரி அப்படிங்கிறது வந்து இந்த கென்னிங்டன் ஓவர் கிளைமேட் அந்த ஒரு மாதிரி க்ரீனிஷான பிச்சில் ஒரு ஹண்ட்ரடாகவே கன்சிடர் பண்ணுவேன். இந்த இந்த இன்னிங்ஸ், அதாவது இந்த ஸ்டார்ட் எப்பவுமே அவருக்கு கிடைக்கும். பட் இந்த செவன்ட்டி ஒன் அப்படிங்கிறது இங்கே ஸ்டார்ட் கிடைச்சி ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு எழுபத்தி ஒன்றுலாம் இதுவே வேற ஒரு பிச்சஸாக இருந்தால் ஒரு ஹண்ட்ரடாக நான் அதை கன்சிடர் பண்ணுவேன். இன்னொரு பக்கம் இங்கிலாந்து அவங்களோட பிளானில் ரொம்ப தெளிவாக வந்தாங்க, வந்து இந்தியாவை ஆல் அவுட் பண்ணாங்க. ஸோ ஏர்லியாகவே க கஸ் அட்கின்சன், ஜோஷ் டங், ஸோ இவங்களோட பவுலிங் அட்டாக் ஸோ வேறு மாதிரியாக இருந்துச்சுங்கிறது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் இப்போ இந்தியன் டீமோட பவுலிங் அட்டாக் இந்த நியூ பால் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னமோ சிராஜ் ஹேண்டில் பண்ணும்போது மட்டும் அது ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, பிச்சு பிரச்சனையா, இங்கிலாந்து நல்லா விளாட்றாங்களா, இல்லை பால் பிரச்சனையா இப்படிங்கிற கேள்வி வர அளவுக்கு சிராஜ் நியூ பால் அவர் சிறப்பாக பவுல் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு கொஞ்ச நாளாகவே தெரியல, ரொம்ப கம்மியாகவே இருக்குது. பட் ஆனால் அந்த செமி நியூ பாலை வந்துட்டால் பிச்சு உதறாரு. ஏன்னா ஒரு ரெண்டு அடி வாங்கிட்டு திரும்ப அடுத்து ஒரு அடி அடிக்கிற ஒரு எம்ஜிஆர் மாதிரி ஒரு முகமது சிராஜ் வந்து மேக்ஸிமம் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இல்லை கமெண்ட்ரிலையும் சரி ட்விட்டர்லையும் சரி இந்த விமர்சனம் இருந்துக்கிட்டே இருந்தது, சிராஜ் இன்னைக்கு விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் சிராஜும் விட்டுட்டாருன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் ஜாக்ராலையும் பெந்தகட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் ஜாக்ராலையும் ஆஃப் சைடில் செம்மையாக அடிச்சுக்கிட்டே இருக்கு. பென் டக்கெட் அவர் ஒரு பக்கம் ஆஃப் சைடில் அடிச்சுட்டு இருக்காரு, ரிவர்ஸ் ஸ்கூப் ஒரு பக்கம் அடிக்கிறாரு. ஆகாஷ் தீப்போ ஃபாஸ்ட் பவுலர்ஸோ நீங்களாம் ஃபாஸ்ட் பவுலர்ஸுக்கே கிடையாது, எனக்கு அப்படியே போடுறதுக்கு தகுதி இல்லைங்கிற அளவுக்கு அடிக்கிறாரு. விக்கெட் கீப்பர் ஸ்டெம்புக்கு பக்கத்தில் வச்சு போட்டாலும் ஜாக்ராலையும் பெந்தகட்டும் ஆட நிறுத்தவே கிடையாது, அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆகாஷ் தீப்புக்கும் பெந்தகட்டுக்கும் ஒரு சண்டை வந்துச்சு. அது என்னன்னா, நீ என்ன விக்கெட் எடுக்க முடியாது அப்படின்னு பென் டக்கெட் சொல்ல, ஆனால் ஆகாஷ் தீப்பே பென் டக்கெட் எடு எடுத்தார் அப்படின்னா ரிவர்ஸ் ஸ்கூப் மூலமாக வந்து அவரே மாட்டினார். அடுத்தது முகமது சிராஜ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவரோட வம்பிள் சிம், அந்த வம்பிள் சிம்மை வச்சு பார்த்தீங்கன்னா ஜோ ரூட்டு, அதுக்கப்புறம் ஏர்லி பப்பு, இவங்க ரெண்டு பற்றி எடுத்ததுக்கப்புறம் பெத்தலுக்கு வந்து ஒரு மாதிரி இன்ஸ்விங்கிங் ஒரு மாதிரி யார்க்கர் ஒன்று ஃபுல் லென்த் ஒன்று போட்டார் எல்பிடபிள்யூ. ஸோ உங்களுக்கு தெரியும் சிராஜ் கிட்ட ஜோ ரூட் நிறைய தடவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்பிடபிள்யூ ஆகியிருக்கிறார், போல்டு தாண்டி எல்பிடபிள்யூ நிறைய தடவை ஆகியிருக்கிறாரு. ஸோ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அந்த வம்பிள் சிம்ங்கிற வெப்பனை கொண்டு வந்தார். முக்கியமான விக்கெட்டுங்க, போப் அண்ட் ரூட் ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான பேட்டர்ஸ், ரெண்டு பேரையும் திணற வச்சார். ரிவ்யூ போனாங்க, விக்கெட் கிடச்சிச்சு. போப் எப்படி நேற்றுக்கு நல்லா ரிவ்யூ பண்ணாரோ அதே போல் நீங்கள் இந்த பக்கம் ரிவ்யூ பண்ணாங்க, அந்த விக்கெட் அப்படிங்கிறது கிடச்சிச்சு. பட் சிராஜும் சரி பிரசித் கிருஷ்ணாவும் சரி சும்மா சொல்லக்கூடாது, ரொம்பவும் நல்லாவுமே பவுல் பண்ணாங்க. ஐ மீன் ரொம்பவும் நல்லாவும் பவுல் பண்ணாங்க. கிட்டத்தட்ட சிராஜ் ஒரு எட்டு ஓவர் ஸ்பெல் தொடர்ந்து போட்டார் நினைக்கிறேன் லஞ்சுக்கு அப்புறம். ஆமாம் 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 எட்டு ஓவர் ஸ்பெல் ஒன்று போட்டார். இன்னொன்று சீனியர் ஸ்பின்னரான ஜடேஜா அவங்களுக்கு தேவைப்படலை அப்படிங்கும்போது வாஷிங்டன் சுந்தர் எப்படி தாய் யூஸ் பண்ணுவாங்க? ஸோ யூஸ் பண்ணவே இல்லை. ரெண்டு ஓவர் மட்டும் தான் ஜடேஜாவுக்கு கொடுத்தாங்க. அப்புறம் இன்னொன்று இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா விக்கெட் எடுத்துருவாங்க, இந்த கடைசி அந்த டெய்லண்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஐம்பது ரன் அறுபது ரன் அடிப்பாங்க, ஒரு நூறு பால் பிடிப்பாங்க அப்படிங்கிறது இருக்குல்ல. பட் ஆனால் அப்படி இல்லை. ஹாரி பிரூக் மட்டும் கொஞ்சம் கடைசியாக கஷ்டப்பட்டிருந்தாரு. ஹாரி பிரூக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிராஜ் போல்டு எடுத்து ஸோ காலி பண்ணார். ஸோ இன்றைக்கி பவுலர்ஸில் ஒரு ராஜ்யம் அப்படின்னா இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் இன்னிங்ஸில் வந்து கேஎல் ராகுல் இந்த சீரீஸில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ரன்களுக்கு மேலே அடித்தவர், ரெண்டு ஹண்ட்ரட் ரெண்டு ஃபிஃப்டி, அதுக்கப்புறம் தௌசண்ட் பால்ஸுக்கு மேலே ஆடினவர். பட் வழக்கம் போல் நீங்கள் ஒன்று கவனிச்சிருப்பீங்க, ஹெடிங்லியில் இரநூத்தி நாற்பத்தி ஏழு பால் ஃபேஸ் பண்ணவர். பர்மிங்ஹம் டெஸ்ட் மேட்ச்சில் வந்து அவருக்கும் அந்த இரநூத்தி நாற்பத்தி ஏழு பாலுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி ஒரு கிரிக்கெட் ஆட வரல. அதே போல் வந்து ஒரு ஆயிரம் பால் ஆடின ஒரு கிரிக்கெட்டர் மாதிரி நீங்கள் வந்து அவர் ஆடல. பட் ஆனால் ஜோஸ்டங் சும்மா சொல்லக்கூடாது, அதாவது வெளில இருந்து உள்ளே எடுத்து போனார். அப்படி உள்ளே எடுக்கும்போது ஒன்று பேட்லேயோ இன்சைடு ஏதாவது ஒன்று நடக்கும். கேஎல் ராகுல் பல தடவை தப்புனார். இணுக்கிக்கிட்டு போவோம்பாங்களே, ஸ்டெம்புக்கு பக்கத்தில், இப்படி ஸ்டெம்புக்கு பக்கத்தில் இப்படி போவோம்ல, ஆ அந்த மாதிரியும் chest out side off stump, ஸ்டெம்புக்கு மேலே போகிறதுன்னு சொல்லிட்டு கேஎல் ராகுலை சோதிச்சிட்டே இருந்தாங்க. ஜோஸ்டங் டிசர்வ்டு, இன்னொரு விக்கெட் கூட அவர் deserved. But Josh Tongue versus K L ராகுல் அந்த பேட்டில் நல்லா இருந்தது. பட் இன்னொரு விஷயம் என்னென்னா, கசர் கிசன் ஜோஸ் டங் யாரையாவது இந்த நாலாவது டெஸ்ட் மேட்ச்லேயே இறக்கி பார்த்துருக்கலாமோன்னு எனக்கு தோணுது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்ககிட்ட ஓக்ஸ் கிடையாது. ஓக்ஸ் இல்லாமல் ஒரு பத்து பேரோட தான் பேட் பண்ணுறாங்க. இப்போது ஃபாஸ்ட் பவுலிங்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பேர் மூணு பேரை தான் நம்பி தான், அண்ட் பவுலிங்கும் ரெண்டு பேர் மூணு பேரை நம்பி தான் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ஜோஸ் டங்கோட ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, நல்ல பவுலிங் இருப்பாங்கன்னா கசர் கீர்சனும் அதே தான், மேலே போடுவோம் மேலே போடுவோம், சில பால் ஒரு ரெண்டு பால் வேணால் ஷார்ட் பால், பட் மேலே போடுவோம் அப்படிங்கும் போது தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாய் சுதர்ஷனோட விக்கெட் அப்படிங்கிறது கிடைச்சது. சாய் சுதர்ஷன் நடந்து போகும்போது பெந்தகர் ஏதோ வாயை விட்டுருக்கிறாரு, அது ஒரு சண்டையாகவும் போச்சு. இந்த சீரீஸில் சண்டை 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 யாராவது யாராவது பேசுறது அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் இங்கிலாந்து ஓக்ஸ் இல்லாமல் ஒரு பத்து பேரோட பேட்டிங் பண்ணி பத்து பேரோட பவுலிங் பண்ணுறாங்கங்கிறது ஒரு பக்கம் அப்படின்னா பவுலிங் பண்ணுறாங்கங்கிறது ஒரு பக்கம் அப்படின்னா இன்னொரு பக்கம் இந்தியன் பவுலர்ஸ்களோட டிஸ்பிளே நல்லா இருந்துச்சு இல்லை. ஏன்னா சிராஜும் இந்தியன் ஃபேன்ஸே Prasidh Krishna எதுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குற இடத்துல தான் Prasidh Krishnaவோட பவுலிங் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பட் Prasidh Krishna வந்து அந்த ஷார்ட் பால் சூப்பராக எக்ஸிக்யூட் பண்ணார். ஆமாம், ஷார்ட் பாலை எக்ஸிக்யூட் பண்ணார், எல்லாம் செட் பண்ணி எடுத்தாருங்கிறது ஒரு பக்கம்னா, சிராஜை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் ப்ரௌடாக சொல்லணும்னா அவர் அஞ்சு டெஸ்ட் மேட்ச் எந்த எக்ஸ்கியூஸும் இல்லாமல் அவர் ஆடுவார். ஆ டெஸ்ட்டு மட்டும் தான் சொல்லலாம், பட் ஆனால் டெ டெஸ்ட்டில் அந்த அஞ்சு டெஸ்ட் மேட்ச் ஆடணுங்கிறது இருக்குல்ல. ஸோ ஒரு மாதிரி ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட் பிரச்சனை கிடையாது. இந்த இடத்துல அந்த இடத்துல போடுவாங்க கிடையாது. சில சில நேரம் நியூ பால் எடுத்து மாற்றி கொடுத்தாலும் செமி நியூ பால் கொடுத்தாலும் எப்படி வேணாலும் அவர் எடுத்து போட்டுட்ருக்காரு. இப்போது ஓவர்சீஸில் எடுத்த விக்கெட்ஸ் அதிகம் ஹோமை கம்பேரிட்டிவ்லி. இன்னொன்று இந்த சீரீஸில் ஒரு லீடிங் விக்கெட் டேக்கராகவும் இருந்துக்கிட்டு இருக்கார் ஸ்டோக்ஸ், பும்ராவெல்லாம் தாண்டி சிராஜ் மேலே போகிறார். இன்னொரு பக்கம் என்னென்னா கிரஹம் தோப் அவரோட பர்த்டே, அவர் இறந்துட்டார். ஸோ அவரோட நினைவாக வந்து இன்றைக்கி என்ன பண்ணால் ஃபண்ட் ரைஸ் பண்ணாங்க. ஃபண்ட் ரைஸ் பண்ணுறது மட்டும் கிடையாது, கிரஹம் தோப் அப்படின்னு போட்டு இந்த ஹெட் பேண்டை வந்து இங்கிலாந்து பிளேயர்ஸ் அப்புறம் வந்திருக்கிற ஃபேன்ஸ் எல்லோரும் போட்டிருந்தாங்க. ரூட் கூட ஃபீல்டிங்கில் இருக்கும்போது அந்த கிரஹம் தோர்ப் அவரோட நினைவாக கொடுக்கப்பட்ட த ஹெட் பேண்டை போட்டுட்டு தான் அவர் ஆனார். Siraj Indian fast bowler, Graham Thorpe England player. ஆனாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா முகமது சிராஜ் ஃபீல்டிங் நிற்கும் போது கிரஹம் தோப் அவரோட த ஹெட் பேண்ட் இருக்குல்ல தலையில் மாட்டிக்கிட்டோம். அதுக்கப்புறம் அந்த ஹெட் பேண்டை போட்டுட்டு பவுலிங்கும் போட்டு அவர் மரியாதை செலுத்தினார், அஞ்சலி செலுத்தினார். இது வெகுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாரையும் பொதுவாக சிராஜ் எவ்வளோ பிடிக்கும்னு தெரியாது. ஸோ இது மூலமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இங்கிலாந்தில் அவர் எல்லாருக்கும் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பொதுவாக சிராஜ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவார். ஸோ இதனாலேயே சிராஜ் பவுலிங்கில் விக்கெட் எடுக்கல அப்படின்னாலும் வந்து ஸோ வெளியில் வந்து பார்த்திங்கன்னா அவர் நிறைய பேருக்கு எமோஷ்னலாக பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். பட் சிராஜ் இந்த மாதிரி வேலையை செய்யும் போது எனக்குமே ஸோ சிராஜ் இந்த மாதிரி கிரகம் தோப்போட ஹெட்பேண்டை போட்டு ஃபீல்டிங்கில் நின்று பவுலிங் போட்டதும் எனக்கு பார்க்கும் போதுமே எனக்கு ஒரு மாதிரி நெகிழ்ச்சியாக இருந்தது. ச்சே சிராஜ் என்ன மனுஷன்டா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அது விடலாங்க, கிரகம் தோப் ஒரு இங்கிலாந்து பிளேயர், இவர் ஒரு இந்தியன் பிளேயர். ஸோ அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா மிஞ்சி போனால் என்ன பண்ணுவாங்க, பிளாக் கலர் பேண்டை கட்டிட்டு ஆடுவாங்க, அவ்வளோதான். பட் இதுக்குன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்தியன் டீமில் இதுக்குன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஹெட் பேண்டை தலையில் போட்டு ஆடுறது இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் ஒரு மனசு வேணும், அதெல்லாம் ஒரு மனசு வேணும். ஸோ சிராஜ் இந்த இடத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு மாதிரி ஒரு கிரேட் பேட்டரை எப்படி நினைவு கூறணுமோ ஒரு நினைவு கூறினாருங்கிறது. ஸோ ஒரு பக்கம் அப்படின்னா Prasidh Krishna முன்னாடியே சொன்னேன், இது ஒரு லாஸ்ட் சான்ஸ்னு சொல்லிட்டு சூப்பராக பவுல் பண்ணார். லிட்டரலி சொல்கிறேன், செட் பண்ணி எடுத்தால் நல்லா இருந்துச்சு ஒரு பக்கம். ப்ளஸ் இன்றைக்கி நிறைய மழை வந்துட்டு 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 போயிட்டு இருந்தது ஒரு பக்கம். அதையும் மீறி வந்து பார்த்திங்க அப்படின்னா பவுலர்ஸ் அவங்க அப்பா திரும்பவும் ஆரம்பிக்கிறோம்ப்பான்னு சொல்லிட்டு போட்டது ஒரு பக்கம்னா, பேட்டிங்கில் ஹாரி ப்ரூக் கொஞ்சம் ஒரு மாதிரி டான்ஸ் ஆடி ஒரு மாதிரி தலைவலியை ஏற்படுத்தினார். ஸோ நின்று இருந்தால் அவர் விட்டுருந்தா போயிருந்திருப்பார், எங்கேயோ போயிருந்திருப்பார். பட் ஃபைனலாக சிராஜ் வந்து தான் வந்து அவர் அரெஸ்ட் பண்ணி அவர் விக்கெட்டை எடுத்தார். பட் இன்னொரு பக்கம் செகண்ட் இன்னிங்ஸில் இந்தியா டார்கெட் செட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வாலுக்கு பயமே இல்லை. ஜெய்ஸ்வால் கவர் டிரைவ் அடிக்கிறதுன, ஸ்கொயர் கட் அடிக்கிறதுன, ஸ்ட்ரைட் டிரைவ் அடிக்கிறதுன, நீ போடு மாமே, எப்படி போட்டாலும் அடிப்பேன் மாமேன்னு சொல்லிட்டு அடிக்கும்போது அவருக்கு ட்ராப்புகளும் இருந்துச்சு. ஸ்லிப் கார்னரில் ஒரு ட்ராப்பு, அதுக்கப்புறம் ஃபைன் லெக்கில் ஒரு ஷார்ட் பால் போட்டு அவர் எடுக்க பார்த்தாங்க ஒரு ட்ராப்புன்னா. சாய் சுதர்ஷனுக்கும் ட்ராப் இருந்தது. பட் சாய் சுதர்ஷன் வந்து எல்பிடபிள்யூவில் அவர் அவர் கிளம்புனார், ரிவ்யூ எடுத்துட்டு வேஸ்ட் பண்ணிட்டு அவர் கிளம்புனார். பட் ஜெய்ஸ்வால் பாஸு இன்னும் ஒரு மூணு நாள் இருக்குது பாஸு, ஒரு பெரிய டார்கெட் செட் பண்ணு பாஸு, அதெல்லாம் எனக்கு தெரியாது பாஸு, நான் வந்தால் அடிப்பேன் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஜெய்ஸ்வால் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. முன்னாடி சொன்னாங்க straight drive, square cut, cover drive, அது ஒரு உப்பார் கட்டுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் இந்த செகண்ட் இன்னிங்ஸ்னு வந்துட்டா ரொம்ப பெருசாக ஆடுறதில்ல. கடைசியாக பாம்பே டெஸ்ட் மேட்ச்சில் நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டாக ஒரு டீசெண்டாக அடித்தார். அதுவும் மேட்ச் வின்னிங் பர்ஃபார்மன்ஸ் கிடையாது. பட் இப்போ ஜெய்ஸ்வால் ஒரு நூறு அடிச்சாருன்னு வைங்களேன், இப்போ இந்தியா நூறு, இவர் ஒருத்தர் நூறு அடிக்கிறாருன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பெரிய டார்கெட் செட் பண்ணலாம். பட் இன்னைக்கு நாள் வந்து இந்தியா ஒரு மாதிரி நிமிர்ந்துருக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் சிராஜ் அண்ட் Prasidh Krishna. இவங்க ரெண்டு பேருக்கு கண்டிப்பாக கிரெடிட்ஸ் போய் சேரும். இத்தனைக்கு கேட்ச்லாம் ட்ரா பண்ணாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Prasidh Krishnaவும் சிராஜும் கலக்கிட்டாங்க. பெரிய சல்யூட். இன்னொரு இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கஸ் அட்கின்சன் காலைல ஒரு ஃபைவ் ஃபோர் எடுத்திருந்தாரு. அவருக்கு வந்து கூட போடுறதுக்கு ஒர்க்ஸ் இல்லைனாலும் ஜோஸ் டங் இருந்தார். சமாளிச்சாங்க, சூப்பராக பவுல் பண்ணாங்க. இது டே டூவோட ரிவ்யூ அனாலிசிஸ் பொறுத்த வரைக்கும். இப்போ டே த்ரீயோட ப்ரீ அனாலிசிஸ் ஸோ பார்க்கும்போது நான் ஆரம்பத்தில் கேட்டல, இந்தியன் டீம் இந்த டெஸ்ட் மேட்சை தோக்கிறதுக்கோ இல்லை இந்த டெஸ்ட் மேட்சை ட்ரா பண்ணுறதுக்கோ வாய்ப்பு இருக்கா மழையின் காரணமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ வெதர் ரிப்போர்ட் பார்க்கும்போது டே த்ரீ அன்னைக்கு மழை இல்லை, பட் ஆனால் சாயங்காலம் போக போக க்ளௌடியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரியப்படுத்தினாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் கிளைமேட் ஒரு மாதிரி செம்மையாக விளையாடுது. வாஷிங்டன் சுந்தர் பேட் பண்ணும்போது லைட்டாக ஒரு ஒரு நிமிஷம் வெயில், அதுக்கப்புறம் ஃபுல்லாக க்ளௌடியாக இருட்டுடுச்சு. அதுக்கப்புறம் இந்தியா செகண்ட் இன்னிங்ஸ் பேட் பண்ண வரும்போது நல்லா வெயில் அடிச்சு, ஜெய்ஸ்வால்லாம் பவுல் பேட்டிங் பண்ணும்போது நல்லா வெயில் அடிச்சிச்சு. ஸோ புரிஞ்சிக்கவே முடியல. இப்போ டே த்ரீயை பொறுத்த வரைக்கும், இல்லை டே த்ரீ மழை வருது வரலை, இன்னும் மூணு நாள் இருக்குது, இந்தியா ஜெயிக்கணும் அப்படின்னா சிம்பிளுங்க, நம்ம மழையை பற்றிலாம் யோசிக்கவே தேவையில்லை. குறைஞ்சபட்சம் இரநூத்தி எண்பது, ஆமாம் குறைஞ்சபட்சம் இரநூத்தி எண்பது இல்லை முந்நூறுக்கு மேலே போட்டுட்டு வாங்க. ஏன்னா இங்கிலீஷ் கிளைமேட்டையும் நம்ப முடியல, இங்கிலாந்து வெதரையும் சுத்தமாக நம்பவும் முடியல. ஏன்னா நான் சொன்னல, காலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் அடித்து, திரும்பி மழை செம்மையாக பெஞ்சு மழை பெஞ்சு மழை பெஞ்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாயங்காலம் வெயில் வந்துருக்குது. இப்போது டே த்ரீ எடுத்துக்கோங்க, கம்ப்ளீட்டாக உங்களுக்கு மழை வரும்னு சொல்ல முடியாது, மழை வராதுங்கிறதையும் சொல்லவும் முடியாது. அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கென்னிங்டன் ஓவல் டெஸ்ட் மேட்ச் போய்கிட்டு இருக்குது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் கேப்பு கிடைச்சாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கிலாந்து பவுலர்ஸ் உள்ள நுழையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி கண்டிஷன்ஸில் வந்து பேட்டிங் பண்ணுறது அவ்வளோ சுலபம் கிடையாது. நல்லா ஸ்கிடி ஆகும், மாய்ச்சர் வேறு இருக்கும். பத்தாவது ஃபாஸ்ட் பவுலர்ஸ் கொஞ்சம் அசிஸ்ட் பண்ணுதுங்கிறதுனால ஜோஸ் டங் போட்ட ஸ்பெல்லாம் வேறு மாதிரியான ஸ்பெல் கூட கஸ் அட்கின்சனும் அப்படி தான் போட்டுட்டு இருந்துக்கிட்டு இருக்காரு. ஒர்க்ஸ் இல்லாத குறைய இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரி சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு கூட வச்சுக்கோங்க. இப்போது இந்த கண்டிஷனில் உண்மையாக சொன்ன மாதிரி பேட் பண்ணுறது சர்வை பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். சர்வை பண்ணாலும் இப்போ இந்தியன் டீம் மைனஸ் சொன்ன மாதிரி இரநூத்தி ஐம்பது இல்லை இரநூத்தி எண்பதுக்கு மேலே. ஸோ கண்டிப்பாக ஒரு பெரிய டார்கெட் வச்சாகணும். ரிப்பீட் பண்ணுறேன், டே த்ரீ மாதிரி டே ஃபோர் கிளைமேட் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறது சத்தியமாக தெரியல. ஓகே, அவ்வளோ அக்யூரேட்டாக நம்மளால் சொல்லவும் முடியல, மழை இந்த நேரத்தில் வரும் இந்த நேரத்தில் வராதுன்னு சொல்லிட்டு. பட் நான் பார்த்த வரைக்கும் மார்னிங் எந்த பிரச்சனையும் இல்லை, ஈவினிங் மேலே மழை வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ கேள்விப்பட முடிந்தது. அண்ட் இதில் வந்து இந்தியன் டீமோட பேட்டர் இப்போ ஜெய்ஸ்வால் குயிக் ஃபயர் அடிக்கிறாரு அடிக்கிறாரு ப்ளஸ் அதே நேரத்தில் அவர் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரொம்ப நேரம் கிரீஸில் என்னன்னா ஸோ நல்லா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சுன்னா, இன்னொரு பக்கம் ஆகாஷ் தீப் நைட் வாட்ச்மேன் அனுப்புனாங்க. அவர் வந்து ஒரு முப்பது நாற்பது ரன் கடாமடான, ஏன்னா பென்டெக்கெட் சாக்ரோல் ஆனது பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவர் பாட்டு கச்சா முச்சா கச்சா முச்சா காலை ஓப்பன் பண்ணி அடிச்சார். பென்டெக்கெட்டுக்கு வேறு நிறையாவுக்கு ஆகாஷ் தீப் தான் பவுல் பண்ணியிருப்பார். அப்போ ஆகாஷ் தீப்புக்கு ஒரு வேளை கச்சா முச்சா சுற்றி ஒரு முப்பது ரன் வந்துச்சுன்னா அதுவே போனஸ். ஏன்னா இந்தியா ஆல்ரெடி ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் லீடில் இருந்துகிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொன்று captain Shubman Gill and coach Gautam கம்பீரோட plan. So டெய்லண்டர்ஸ் ரொம்ப பெருசாக இருக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கிறாங்க. அது இன்னைக்கு கென்னிங்டன் ஓவரில் டே த்ரீல அது நடந்துச்சுன்னா கண்டிப்பாக போய் ஒரு ராயல் சல்யூட், எதுவும் அசைச்சிக்க முடியாது. ஆனால் ஒன்று இந்த பிச்சில் ஒரு மூணு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் போதும். பட் இன்னும் கொஞ்சம் பேட்டிங், ஏன்னா மாய்ஸ்சர் நீங்கள் பாருங்கள், கிளைமேட் பாருங்கள், கொஞ்சம் பேட்டிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. கொஞ்சம் நம்ம லேட்டாக வந்தாலும் இந்த உள்ளே வரவங்க ஈஸியாக அவுட் ஆகிட்டு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா விக்கெட் கொஞ்சம் நல்லா சீம் ஆகுது, விக்கெட் நல்லா அசிஸ்ட் பண்ணுது. தென் அப்புறம் இங்கிலீஷ் பவுலர்ஸ் நல்லா பவுல் பண்ணிக்கிட்டு இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா எவ்வளோ அடிப்பாங்க லீடுன்னா எனக்கு தெரிஞ்சு இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் இந்தியாவுக்கான நல்ல லீடு ரொம்ப யோசிக்கணும்னா. பட் நீங்கள் சொல்லுங்கள், இந்தியா எவ்வளோ ரன் அடிக்கணும்? ஆனால் இந்தியா முந்நூற்றி ஐம்பது முந்நூறுலாம் அடிச்சிட்டாங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக கொஞ்சம் மாதிரி ரிலாக்ஸ்டாக உட்காரலாம். டே த்ரீல கண்டிப்பாக இங்கிலாந்து பவுலர்ஸ் இந்த கேள்வியை கேட்பாங்க. ஏன்னா உங்களோட டிஃபென்சிவ் டெக்னிக் எந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது இதை கண்டிப்பாக கேட்பாங்க. ஜெய்ஸ்வால் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக இங்கிலாந்து டீமுக்கு ப்ரெஷர் இருக்குது. மற்றபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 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 லைன் லெங்க்த்தில் தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. Just outside off stump ஒரு மாதிரி ஒய்டாக வந்து பார்த்தீங்கன்னா top of the off stump, off ஸ்டெம்புக்கு மேலே. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜோஸ்டாங் ஒரு கஸ் அட்கின்சன் போடுறதுக்கு வாய்ப்பு இருந்துக்கிட்டு இருக்குது. பட் இன்னொரு பக்கம் ஒர்க்ஸ் இல்லாமல் ஒருவேளை இந்த பவுலிங் அட்டாக் அகைன் பத்து விக்கெட் ஹால் எடுத்தாங்க அப்படின்னா அது அன்பிலீவபிள். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒரு முக்கியமான ஒரு நாள் டெஸ்ட் கிரிக்கெட் பொறுத்த வரைக்கும். எஸ், இந்த சீரீஸோட முக்கியமான நாளும் கூட. இந்த வீடியோ நிறைவடைகிறது இந்த வீடியோ நிறைவடைகிறது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன். அண்ட் உங்களோட கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா, அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டே த்ரீ கென்னிங்டன் ஓவலில் ஸோ அரங்கேற போகிறது அரங்கேற போகிறது. ஆம், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. பட் இன்னொரு பக்கம் கேஎல் ராகுல், இதுதான் அவரோட கடைசி டெஸ்ட் மேட்ச். மேபி இங்கிலாந்தில் இருக்கலாம். ஆயிரம் பால் ஃபேஸ் பண்ணிட்டு ஒரு மாதிரி தக்காக இருந்துச்சு. சரி ஓகே, பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னமோ டே த்ரீல இந்தியா பேட் பண்ண வருவாங்களோன்னு எனக்கு தோணுது. பார்ப்போம். அப்படி இல்லாமல் நடக்கணும். ஏன் நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டுக்கு ரெண்டா இல்லை ரெண்டுக்கு ஒன்றா இல்லை மூணுக்கு ஒன்றா பார்ப்போம்.